அண்ணே, நீங்க
என்ன மன்னிச்சிடுங்க தம்பி, என்ன மன்னிச்சிடுங்க தம்பி. ஐயா என் வீட்டை ஏலத்துக்கு கொண்டு வந்ததும் தவற கேட்டேன். மானம் போயிடுச்சுன்னா உயிர் வாழ முடியாதுன்னு எவ்வளவோ கெஞ்சி கேட்டேன். பணம் கொடுக்க முடியலன்னா தற்கொலை போயிட்டு செத்து போற சொன்னாரு. அந்த ஆத்திரத்துல அறிவிழந்து இந்த காரியத்தை செஞ்சுட்டேன். எனக்கு நீங்க என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க.
போதும் நிறுத்துற முடியாது. இவனை கையை காலை பிடிச்சு கட்டி முடிச்சு விட்டு கொண்டு ஒப்படைச்சுறேன்.
ஏப்பா, இவரை ஜெயிலுக்கு அனுப்பினா பாவம் வந்துருமா?
தம்பி சொல்றது வாஸ்தவம் தாங்க, மன்னிச்சிடுங்க, திருந்திடுவாரு.
ரொம்ப நல்லா இருக்கு நீங்க ரெண்டு பேரும் சொல்றது. ஏன் நான் உயிரோட இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? திரும்ப வந்தான்னா என் கதி என்ன? இவனுக்கெல்லாம் மன்னிப்பே கொடுக்க மாட்டேன்.
அப்பா, நீங்க மன்னிச்சீங்க, இவர் மனுஷனா மாறிடுவாரு. அண்ணே, அறுவடை ஆனதும் பணத்தை கொடுத்துருங்க.
சாமி, தம்பி சொல்றபடியே கொடுத்துறனுங்க.
அப்பா, ஜப்தியை வாபஸ் வாங்கப்பா.
யோசிக்காதீங்க, சரின்னு சொல்லுங்களேன்.
சொல்லுங்கப்பா.
சரி, டேய், அறுவடை யாரது பணத்தை கொண்டாந்து கொடுத்துற.
சரி சாமி. தம்பி, என் உயிர் உள்ள வரைக்கும் நான் உங்களை மறக்கவே மாட்டேன்.
சரி, வாங்க வாங்க.
மாடசாமி எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். மகன் சொல்லி கொடுத்துதான் அப்ப இவ்வளவும் செய்யறான். இந்த அப்பணம் பண்ணையார் முகத்துல வீசேறி கணக்கை தீர்த்துக்கோ. அதோட இவ்வளவுக்கும் காரணமாயிருக்க அந்த பயிருடைய கையையோ காலையோ வாங்கிட்டு வா, இன்னும் கொடுக்கிறேன்.
கையோ காலோ என்னாச்சமா, ரெண்டையுமே கொண்டு வந்து சேர்த்துறேன். நானே செஞ்சு முடிச்சிடுறேன். ஆனா கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிட்டாலும் அவசரப்பட்டு வேற ஆள் அனுப்பிச்சாருங்க எஜமா. நானே செஞ்சு முடிச்சிடுறேனுங்க.
உன் வருமானத்துல கை வைக்க மாட்டேன். காட்டும் கைவரிசைய. போயிட்டு வா.
வரேன் எஜமா, வரேன் ஐயா.
போயிட்டு வா. மாடசாமி, நல்ல ஆளை பிடிச்சேன்.
எல்லாம் பணம் எஜமா, பணம்.
இந்தா உன் பங்கு.
சிவகாமி, முத்தையா, ஓடாங்க ஓடாங்க. ஐயோ சிவகாமி, முத்தையா, ஓடியாங்க ஓடியாங்க.
ஏன் இப்படி சத்தம் போட்டீங்க?
நேத்து ராத்திரி ரெண்டு பேரும் அவ்வளவு தூரம் பறிஞ்சு பேசுனீங்களே, திரும்ப வந்து நிக்கிறான் பாரு. என்ன கொலை பண்றதுக்காக வந்துருக்கான் பாரு.
தம்பி தம்பி, நான் கொலை செய்யறதுக்காக வரலீங்க.
என்னென்ன விஷயம்?
பக்கத்து ஒரு வேலு பண்ணையார் கூப்பிட்டு அனுப்புனாருன்னு போனேன். எப்படியோ தெரியல, ராத்திரி நம்ம வீட்டுல நடந்த அத்தனை விஷயத்தையும் சொன்னாரு. சொல்லிட்டு, உன் ஜப்திக்கு காரணம் அப்ப இல்ல மகன்தான், உனக்கும் ஊருக்கும் நல்லவனை போல நடிச்சு அத்தனை அக்கிரமத்தையும் அவன் தான் செஞ்சிட்டு வரான்னு கேள்விப்பட்டேன். என்னால பொறுக்க முடியல. அதனால இந்த பணத்தை கொண்டு போய் அவங்க அப்பா மூஞ்சில வீசி எறிஞ்சிட்டு அந்த மகனுடைய கையையோ காலையோ வெட்டி எடுத்துக்கிட்டு வா, இன்னும் தரேனாரு. நான் வரலன்னா வேற யாரையாவது அனுப்பிடுவாருன்னு பயந்து நானே முடிச்சுட்டு வரதா சொல்லிட்டு வந்துட்டேனுங்க.
இந்தாங்க தம்பி, உங்க கையகால வாங்கறதுக்காக எனக்கு கொடுத்த பணம் நீங்களே வச்சுக்கோங்க. என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு வேண்டாம். இந்தாங்க அருவாள்.
அப்பா பாத்தீங்களா, பழி வாங்காம மன்னிச்சிங்க, அவர் மனுஷனா மாறிட்டாரு. ம்
ஆமா தம்பி, கையில அருவாளோட பார்த்த உடனே நான் சந்தேகப்பட்டுட்டேன். நீ சொன்னது வாஸ்தவம் தான். நீ சொல்றது ரொம்ப சரி.
தம்பி தம்பி தம்பி, பாத்தீங்களா உங்களுக்கும் என் பிள்ளைக்கு உள்ள வித்தியாசத்தை?
முத்தையா,
நீங்க மனுஷனை மிருகமாக்குனீங்க, என் மகன் மிருகத்தை மனுஷனாவே மாத்திட்டான்.
சிவகாமி, முத்தையா குருசாமியை மாத்திரம் மாத்தல, இந்த மிருகத்தையே மனுஷனா மாத்திட்டா உன் புள்ள. உன் புள்ள என்ன, நம்ம புள்ள.
மகளுக்கு நலுங்கா கூப்பிட்டாங்க, நாங்க போயிட்டு வரோம். வாக்க போல.
வேலு, வேலு வணக்கம்.
எங்க வந்த?
இதை தந்துட்டு போக வந்தேன்.
இது
என் கையை காலை வெட்ட சொல்லி நீங்க குருசாமிக்கு கொடுத்த பணம் அவனே வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான்.
அப்படியா?
அதோட இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு போக வந்தேன்.
என்ன?
சந்தர்ப்பத்தால தான் நாம மோதும்படி ஆயிடுச்சு. அதுவும் உங்களால் தான். நான் அதை அப்பவே மறந்துட்டேனே. ஆனா நீங்க மட்டும்தான் இன்னமும் என்னை விரோதியா நினைக்கிறீங்க. ம் மிஸ்டர் வேலு, இப்படித்தான் பல பேர் தனிப்பட்ட விரோதத்தை தீர்த்துக்கிறதுக்காக ஒண்ணும் அறியாத அப்பாவி ஏழைகளுக்கு பணத்தை கொடுத்து அவங்களுக்குள்ள மோத விட்டுட்டு இவங்க மட்டும் நாட்டுல நல்லவங்கிற பேரோட நிம்மதியா சுகமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செய்து நீங்களும் அப்படியெல்லாம் செய்யாதீங்க.
ம் பேச்சருக்கு நீயா நான் பார்த்துடுவோம்.
அப்ப ஒண்ணு செய்யுங்களேன்,
என்ன?
மோதியே தீரணும்னா இடத்தையும் நேரத்தையும் நீங்களே சொல்லி அனுப்புங்க. நம்ம ரெண்டு பேரும் தனியா சந்திப்போம்.
ரெடி, சந்திப்போம்.
ம் மிஸ்டர் வேலு, நீங்க தேவைப்பட்ட கிடைச்சாச்சா? பத்திரம் என்ன சொல்லி அனுப்புங்க, வந்து தந்துட்டு போறேன். அம்மா, அப்பாங்கம்மா.
என்னடா பண்ணைக்கு போயிருக்காரு?
ஏம்மா ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
நானா?
ஆமா, என்னமோ இது உடம்பு சரியில்லையா?
இல்லையே, அப்படி ஒண்ணும் இல்லையே.
அப்போ ஏன்? ஆ, மனசு சரியில்லை.
இருக்காதா பின்ன? நீ பாட்டுக்கு ஆராய்ச்சி ஆராய்ச்சின்னு பண்ணைக்கு போய்கிட்டு இருக்க.
ஆ ஆமா,
அவர் பாட்டுக்கு பணம் வந்தா போதும், பையன் பாடுபடட்டும்னு பேசாம இருக்காரு. ரெண்டு பேரும் இப்படியே இருந்தா எப்படி?
சரி. ஆ
வீட்டுக்கு ஒரு மருமக வரலைங்கிற கவலை இருக்காதா எனக்கு?
ஆ அந்த கவலை தானா?
ஆ
அம்மா, நான் உங்க புள்ள இல்ல, உங்களை கவலைப்பட விடுவேனா?
ம்
சரி, உங்களுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறோமா? ஆமா ஆமாம்மா.
நிஜமாவாடா? அப்ப சரி, தாய் மாசம் வரட்டும், உங்க அப்பாட்ட பேசி இதுக்கு ஒரு முடிவு செய்திடலாம்.
போனா போடு. தை மாசமா? இன்னும் மூணு மாசமா? ஏம்மா உங்க மனசு சரியில்லை, இன்னும் மூணு மாசம் முடியாது. இன்னும் மூணு நாள்ல கல்யாணம் ஆகணும், நீங்க நிம்மதியா இருக்கும்.
இந்தடா மூணு நாள் என்ன, மூணு மணி நேரத்துல எனக்கு மர்மம் வந்தாலும் சந்தோஷம் தான். திடீர்னு பொண்ணுக்கு அங்க போறது?
என்னம்மா பொண்ணு பொண்ணு எத்தனை பொண்ணு இருக்கு, நீங்க சொல்லுமா. ரெடியா இருக்குமா, ரெடியா இருக்குமா?
டேய் புரிஞ்சுக்கிட்டேன்டா, புரிஞ்சுக்கிட்டேன். நீ நினைக்கிற பொண்ணே சந்தோஷமா முடிச்சு வைக்கிறேன், போதுமா?
ஆ ஏம்மா, அதான் ஒண்ணுமா, கல்யாணம் ஆகுதும் என்னையும் அவளையும் மூணு மாசம் வெளியூர் சுத்தி வர அனுப்பணுமா?
என்ன சந்தோஷமா போயிட்டு வாங்களேன், உங்க அப்பா வரட்டும், இதுக்கெல்லாம் பேசி ஒரு முடிவு பண்ணி தரேன், போதுமா?
ம் அப்படியா? அம்மா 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 அம்மா
சரிடா, பொண்ணோட விலாசம் என்ன?
இப்ப கொண்டாடுறேன் அப்பா.
கல்யாணம் உடனே என்ன சந்தோஷப்பட்டு ஓடுறான் பாரு.
ஆமா, இந்த பொண்ணை எங்க போயிட்டாரு?
பண்ணை ஆளுகளை பூரா அவன் பக்கம் வளைச்சு பெரிய செல்வாக்க நிலைநிறுத்திட்டான்னு சொல்றேனுங்க.
அந்த பசங்களை எப்படி என் காலை உழ வச்சு மறுபடியும் செல்வாக்கு நிலைநாட்டணும், அதுக்கு ஒரு வழி சொல்ல தெரியல.
முதலாளி, கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல திட்டத்தோட வந்து உங்களை சந்திக்கிறேன்.
ம், என்ன செலவானாலும் பரவாயில்லை.
இந்த தடவை கையேத்தி காசு வாங்க மாட்டேன். முதல்ல காரியம், அப்புறம் தான் காசு.
ஐயா, ஐயாவுக்கு எப்பவும் விவசாயத்தை பத்தியே சிந்தனை. நான் எவ்வளவு நேரம் கூப்பிடுறேன் தெரியுங்களா?
ஏன் என்ன சமாச்சாரம்?
முருகன், வேலை, கந்தை இவங்கெல்லாம் வந்து உங்களை அவசரமா பார்த்து பயிரை பத்தி ஏதோ கேட்கணும்னு சொன்னாங்க. ஐயா தூங்குறாரு, எழுந்த உடனே சொல்றேன்னு சொன்னேன். அவங்க எல்லாம் போயிட்டாங்க.
சீக்கிரம் வா, போ.
சரி,
வா வா.
பாத்தீங்களா தம்பி, நீங்க சொன்ன புது முறைப்படி செய்தா கதிர்கள்லாம் என்ன பருமனா நீட்டமா நல்லா விளைஞ்சிருக்கு தம்பி.
இந்த நேரத்துல பழாபுன பூச்சி விழுந்து கை கட்டினது வாய் கட்டாத போயிடுமோன்னு பயமா இருக்குதுங்க.
பயப்படாதீங்க முனியா, நான் சொன்னதா கண்டங்கிட்ட சொல்லி கூட்டியாந்து மருந்து அடிக்க சொல்லு.
நிஜமா ஆகட்டுங்க.
பார்த்தீங்களா?
அப்படியா? ஆமா முதலாளி, நம்ம சின்னம்மாவுக்காக ஐம்பது ஏக்கர் நிலத்துல பங்களா கட்ட போன போது பண்ணையாளுகளை கூட்டிட்டு வந்து முத்தையன் தடுத்தான்ல, இப்ப அவங்க செஞ்ச விவசாயத்துல பூச்சி விழுந்துடுது. அதை தடுக்கிறதுக்கு முத்தைய கந்தனுங்கிறவனை மருந்தடிக்க ஏற்பாடு பண்ணி இருக்கிறான்.
Very good, very good. Madasamy, இது வரைக்கும் அந்த முத்தையனை நம்மால ஒண்ணும் செய்ய முடியல. பணம் கொடுத்த ஆள் எவனோ அவனும் அவன் பக்கம் சேர்ந்துட்டான். என்ன செய்யறதுன்னு தவிச்சிட்டு இருக்கிற நேரத்துல இப்ப நமக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் வந்திருக்கு.
என்னங்க அது?
மாடசாமி, நம்ம பண்ணை ஆளுங்க முத்தையனோட சேர்ந்துட்டு வந்து என்ன அவமானப்படுத்தினாங்களே, அன்னைக்கே அவங்க பயிர் அடிக்க திட்டம் போட்டு ஒரு வகையான விஷத்தூளை தயார் செய்திருக்கிறேன்.
ஆமாங்க.
அதை பயிர் மேல தெளிச்சா அது அப்படியே கருகி பட்டு போயிடும்.
அப்படிங்களா?
ஆமா மாடசாமி, நீ அந்த கந்தனை கடத்தி எப்படியாவது இங்க கொண்டு வந்துரு. முத்தைய அனுப்பின ஆளுன்னு நம்ம வேற ஒருத்தனை அனுப்பி விஷத்தூளை பயிர் பச்சை மேல தெளிக்க வச்சிடலாம். பயிரெல்லாம் நாசமாகும். பழி முத்தைய மேல, பண்ணையாளுங்க நம்ம பக்கம். வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு அந்த முத்தைய இந்த ஊரை விட்டு ஓடணும். அப்புறம் நமக்கு எதிரிகளே கிடையாது, எதையும் செய்யலாம்.